ஹலோ, நான் இன்னைக்கு தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபியான thengai thirattupal எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. கம்மியான நேரத்தில் குறைவான இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு டேஸ்டான ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வணக்கம்ங்க, நான் மஞ்சு. இதுக்கு ஒரு பேனில் நல்லா சூடானதுக்கப்புறமா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு போட்டு நல்ல மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க வேண்டாம். நல்லா ஒரு பொன்னிறமாக ஒரு வாசனை வந்ததுக்கப்புறமா வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு தேங்காய் நல்லா பொடியை வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு முந்திரி திராட்சை இதெல்லாமே தேவையில்லைங்க. அதனால் தேங்காய் தான் ஸ்பெஷலாக உள்ளே ஆட் பண்ணுறது. நான் இன்றைக்கி கூட வந்து வெள்ளை எள்ளு, அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இதுங்க, அதையும் கூட சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா அதை விட்டுறலாம், தேங்காயோட நீங்கள் விட்டுறலாம். நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். போட்டுட்டு லேசாக பொரிஞ்சு வர சமயத்துக்கு அதையும் எடுத்து அந்த தேங்காய் சில்லு கூடயே சேர்த்துக்கலாம். வெல்லம் ஒரு கப் தேங்காய்க்கு ஒரு கப் வெல்லம் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் ஆறுன பாசிப்பருப்பு, தேங்காய் நல்லா ஒரு கப் அளவுக்கு, ஏலக்காய் நாலு, வெள்ளை கரைசல் இருக்கு இல்லைங்களா அது பாதி அளவுக்கு ஊற்றி நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து சூடான நெய் ஊற்றின ஒரு பேனில் ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே வாங்க. லேசாக கெட்டிப்படுற சமயத்துக்கு நெய் ஊற்றி திரும்பவும் கிளறுங்க. இந்த மாதிரி ஒரு பக்குவம் வரும்போது மீதி இருக்கிற வெள்ளை கரைசலையும் உள்ளே ஊற்றிடலாம். வடிகட்டி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கல கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா அமுத்தி அமுத்தி தேய்ச்சி கிளறும்போது அந்த கட்டி பூரா நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் கூட விட்டு செய்யலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்றைக்கி நெய் தான் விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு ஒட்டாமல் வரும்போது நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய், எள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும்போது இதுதான் கரெக்டான பக்குவங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தொடச்சா வேறொரு ட்ரேக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணிவிட்டு அந்த ட்ரேயில் போட்டு ஒரு மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கவுத்தி போட்டால் அப்படியே விழுகும் அழகாக. கட் பண்ணி பீசஸ் போட்டுக்கலாம். சூப்பரான thengai thirattupal ரெடிங்க. அப்படியே ஒரு ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு நல்லா வந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.